கண்ணதாசன் விழாவில் ஆத்தங்குடி தேவராஜனுக்கு செயற்சுடர் விருது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த தேவராஜன் இதுவரை நூத்தி எட்டு முறை இரத்த தானம் செய்துள்ளார். அவர் உலகளாவிய தனி மனித பயிற்சி பெற்றும் ஜேசி இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை உறுப்பினராக இருந்து மண்டலத்துறை பயிற்சியாளராகி இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேலான பயிற்சிகளை சேவை மையங்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கு இதுவரை பயிற்சி அளித்துள்ளார். அந்த வகையில் நமது நமக்குள் ஒருவன் பயிற்சி விழாக்களில் இதுவரை நான்கு முறை நடந்துள்ளன. அதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேல் நகரத்தார் குழந்தைகள் பயிற்சி பெற்று இன்று பல தொலைக்காட்சிகளிலும் கோயில் விழாக்களிலும் பட்டிமன்றம் பேச்சரங்கம் போன்றவற்றில் கலந்து கொண்டு மெருகேற்றியுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக கண்ணதாசன் பிறந்தநாள் விழாவில் நடைபெற்ற பாராட்டு விழாக்களிலும் பட்டிமன்றத்திலும் கலந்து கொண்டு செயல்சுடர் விருதை பெற்றுள்ளார். இதுவரை நூத்தி எட்டு முறை இரத்த தானம் செய்துள்ளார். இதுவரை தன் தாயாரின் கண்களை சேர்த்து எட்டு ஜோடி கண்கள் தானமாக பெற்று மதுரை அரவிந்த் மருத்துவமனைக்கு வழங்கியுள்ளார். மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரிக்கு மூன்று உடல் தானம் செய்துள்ளார். இதுவரை ஐந்து தம்பதிகளை உடல் தானம் செய்த ஒப்புதலையும் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பெற்றுத் தந்துள்ளார். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையையும் கொடுத்துள்ளார். இத்தனை சேவை காண்டி இந்த விருதினை பெற்றுள்ளார்.
அடுத்தது என்னுடைய ஆசை சார் வந்து எனக்கு ஐயா நான் போயிட்டார். ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து கோணாவுக்கு பிறந்தவங்க, அதுல எனக்கு சொந்தம் அவங்க. அந்த இதில் அதாவது இவர் மச்சனை வந்து எனக்கு ஐயா, மச்சனை வந்து எனக்கு ஐயா. அந்த அந்த விதத்துலையும் எனக்கு நானும் இவங்க ஸ்கூலில் போய் நான் கிளாஸஸ்லாம் எடுத்திருக்கேன். அந்த இதுலையும் எனக்கு பழக்கம். முதல்ல அதுதான் பழக்கம்.
ஆ நீங்க
வந்து நம்ம சொல்கிறத விட வந்து டிவி புகழ் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்களுடைய புகழ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் அவங்க வந்து டிவியில் சேனலில் வந்திருக்காங்க.
இங்க பாருங்க,
வந்த பிறகு வந்த கூடுதல் செய்தி நம்முடைய நாங்கள் தெரிந்து கொண்டோம், மகிழ்ந்தோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம்.
படைப்பகம் விருது வழங்கி பெருமைப்படுத்துகிறது. அந்த அழகப்பா படை படைப்ப
என் சுவை என்பேன் என்ன என்ன.
அதிகமாய் வாழ்ந்து அதிகமாய் பொருளீட்டி தாய் அந்த நிகழ்ச்சிக்கு அந்த போன செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வச்சுக்கோன்னு சொன்ன தேதியில என்னால் வர இயல முடியவில்லை. இருப்பினும் எனக்காக அந்த தேதியை வைத்து ஹோட்டல்ல அருணாச்சலம் ஐயா என்னை கூட்டிட்டு போய், ஹரிசோமாவுக்கு தெரியும், அவருடைய பையன் அருணாச்சலம், என் மாமா இன்னொரு இன்னொரு கதிரேசன், நான் இன்னொரு அருண், நாலு பேரும் ஒரு இரண்டு நிமிடங்கள் பாண்டியன் ஹோட்டல்ல
ஊக்குவிக்க போனாலும் ஊக்க ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்பாங்க. இந்த ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு அதுல பக்கத்துல இருந்து ஒவ்வொருத்தரையும் ஊக்குவிச்சு அதை பண்ணு, இதை பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, நீங்க இதை பண்ணுங்க, தேவராஜன் நானே கத்திக்கிட்டு இருக்க முடியாது, நீங்க போங்க அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் டைரக்ஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து நடத்தி கொடுத்து இன்னைக்கு ஆஹ், அறுபடை வீட்டுல நடத்தி அந்த அளவுக்கு லட்சுமணனுக்கு மிக மரியாதையை கொடுத்துருக்கோம். ஒன்று கண்டரமாணிக்கம், ஆஹ் எங்கும் க- கண்டிரா மாணிக்கம்னு சொல்லுவாங்க அந்த அம்- அம்ம அம்மனை. அந்த கண்டிரா மாணிக்கங்கள்ல ரெண்டு மாணிக்கங்கள் வந்திருக்கு. அந்த ரெண்டு மாணிக்கங்களும் ரொம்ப அஹ், இதுவா நடத்தி கொடுத்தாங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க, துணையாகவும் இருக்காங்க. ஊர் கூடி தேர் இழுப்போம் அப்படிம்பாங்க. ஒரு ஆளுனால இழுக்க முடியாது, ஊர் கூடி தேர் இழுப்போம்னா இவங்க மூ- ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த ப்ரோக்ராமே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாத்துலயும் நின்று முன்னாடி நின்று எல்லா இதுவும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுல எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து, அதாவது ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்க இந்த மாதிரி ஒரு அஹ், பாராட்டு விழா அந்த மாதிரிலாம் நடத்தி எனக்கு இன்னும் சேவை செய்ய அஹ், மன எழுச்சியையும் மன உந்துதலையும் கொடுத்து என்னை வாழ்த்துமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணே எப்போதும் கிளாஸ்ல என்ன நேரம் பயங்கரமா பட்டையை கிளப்பிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் எல்லாம் அண்ணனோட பெரியவங்களா இருக்கனால அண்ணன் யோசிக்கிறாங்க. இல்லைன்னா என்ன சின்ன பசங்களா இருந்தா பயங்கரமா இருக்கும். அஹ் இல்ல இப்ப அண்ணன் ஆதவன் சொன்ன மாதிரி அண்ணனோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்காங்க. அவங்க பேசுறதுங்கிறதுக்காக அண்ணன் வெயிட் பண்ணாங்க போல. அஹ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி.
சொல்கிறேன். கண்ணதாசன் பாடுகிறான் நகரத்தார் பெருமக்கள் குறித்து வண்ண கலை வளர்த்தும் வரலாறு நாம் பேரழகும்.